கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா முப்பத்தி இரண்டு பதினைந்து. வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும்போது வனாந்தரமான வாழ்க்கை செழிப்பான வயல்வெளியாகும். எசேக்கியேல் நாற்பத்தி ஏழு ஒன்பதில் வாசிக்கிறோம். இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த நதி போகும் இடமெங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். நம்முடைய சரீரத்தில் நாம் வியாதியினால் பலவீனத்தினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். நம்முடைய சரீரத்திலே கர்த்தர் செழிப்பை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற நம் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். இந்த நதி நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே சுகவாழ்வு துளிர்க்கும். ஆம் பிரியமானவர்களே, வனாந்தரமான வெறுமையான சூழ்நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தரை நம்பி இருக்கும்போது அவர் செழிப்பை தருவார். நம்முடைய பொருளாதாரத்தில் செழிப்பை தருகிறவராய் இருக்கிறார். நம்முடைய வறட்சியான நாட்களை அவர் செழிப்பாக மாற்றுவார். நம்மேல் கிருபையின் ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் அவர் ஊற்றி இருக்கிறார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் வறட்சியாய் காணப்படலாம். நம்மேல் இருக்கிற அபிஷேகம் நம்முடைய கட்டுகளை அவிழ்க்கும். அபிஷேகத்தின் நுகம் முறிந்து போம். ஆம் பிரியமானவர்களே, நம்மேல் இருக்கிற அபிஷேகம் நம்மை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. அவர் நம்மை செழிப்பான ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்றுவார். ஏசாயா முப்பத்தி ரெண்டு பதினைந்தில் வாசிக்கிறோம். வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும். கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.